இந்த பார்வதி Kamrudin இவங்க ரெண்டு பேர் மாதிரி வினோதமான ஆட்களை நம்ம பார்க்கவே முடியாது. ரெட் கார்டு வாங்கிட்டு ரெண்டும் போடுற அழிச்சாட்டியே இருக்க எப்பப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல ஃபுல்லா இந்த பிஆர் டீம் வச்சு ஒரு பக்கம் பயங்கரமா பார்த்தீங்கன்னா அவங்க மேல இருக்க நரேட்டிவ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஆஃப்லைன்ல நாங்கள் வந்து ரேலி போறோம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை மீட் பண்ண போறோம், ஃபேன்ஸ் மீட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்காங்க. நடு ரோட்ல இறங்கி பார்வதி பார்த்தீங்கன்னா என்ன குத்து குத்துறாங்கன்றீங்க, ஒரே ஆட்டம் தான். என்ன எண்ணிக்கை தான் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, அதை வச்சு தான் மொத்த பேர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் அவங்க கூட கம்பெனி கொடுத்து ஒரு ரெண்டு ஆன்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மீட்லையும் சரி இங்கேயும் சரி என்ன சப்போர்ட்றீங்க, பார்வதி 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 பார்வதி, எப்பா பாப்பா ஒன்றும் புரியலையப்பா. அதாவது அவங்க ரெட் கார்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க, கோல்டு மெடல் வாங்கிட்டு வரல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. டைட்டில் வின்னருக்கு இப்படி செலிப்ரேட் பண்ணாலே நம்ம என்ன சொல்லுவோம், டேய் என்னடா பிக் பாஸ்ல டைட்டில் தானே ஜெயிச்சாங்க, இதுக்கு என்னடா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இங்க என்னன்னா இதுங்க டைட்டிலும் ஜெயிக்கல, ரன்னரப்பும் வரல, ஃபினாலே ஸ்டேஜுக்கும் போல, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க, ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்தவங்க. ஸோ அப்படி இருந்த ஒருத்தவங்களை என்னடா பண்றீங்க அதாவது ஒரு சீசனே ஒரு டாக்ஸிக்கான சீசன், அதுல முக்கிய புள்ளி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்வதின்ற ஒரு புள்ளி. ஸோ அந்த புள்ளியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூக்கி வச்சு இவங்க செலிப்ரேட் பண்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை செட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பல பேர் நினைப்பீங்க இதெல்லாம் உண்மை, ஆக்சுவலா மக்கள் மொத்த பேர் கொண்டாடி தீக்குறாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அப்படிலாம் எவனும் கொண்டாடல. ஆக்சுவலா எல்லாம் செட்டிங்கு மொத்தமா செட் பண்ணி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட பாருங்களேன், ட்விட்டர்ல வந்து ஆக்சுவலா சில விஷயம் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வந்து பார்வதி Kamrudin இவங்களோட ஹேஷ்டாக் வந்து இந்த அளவு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது ட்ரெண்ட் ஆகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க செட் பண்ற ஒரு நரேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா மக்களை நம்ப வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா ரியல் வின்னர் வந்து பார்வதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி பாசிபிள் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து இதை வந்து மக்கள் நம்ப வைக்க முடியாது. பட் பயங்கரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் 3 டேஸாக இது போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, ஃபேன்ஸ் மீட்னு வச்சு, அதாவது அவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டர்ஸ் அப்படிலாம் அவங்களோட எப்படி சொல்றது காசு வாங்கின கும்பல் எதுவாக வேணா வச்சுக்கலாமே. ஸோ எல்லாம் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்வதி பார்வதி Kamrudin Kamrudin அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு இருக்காங்களா. ஸோ இது ஒரு மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு ஓகே இது பாருங்கடா இதுதான்டா மக்கள் சப்போர்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வந்தது என்ன ஒரு 50லேருந்து 60 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஒரு 50-60 பேர், 50-50 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹாலில் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் நடந்தது, நான் கூட போகலான்னு நினச்சேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதெல்லாம் போனால் அதை விட பெரிய அசிங்கம் வேறு எதுவும் இல்லை. பட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்வதி Kamrudin செலிப்ரேட் பண்ணுறது தப்பே கிடையாது, செலிப்ரேட் பண்ணட்டும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மொத்த மக்கள் சப்போர்ட் நம்மளுக்கு தான் இருக்கு, ஆக்சுவலாக வின்னராக வந்தவங்களாம் அங்கே ஒன்றுமே இல்லை, இங்கே வந்து ரியல் வின்னர் பார்வதி தான் இப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ரன் பண்ண பார்வதி தான் இங்கே வின்னர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேனல் வந்து ஒரு மாதிரி ஏதாவது குடல்படி பண்ணி அவங்க வந்து திவ்யாவை வின் பண்ண வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட ட்விட்டர் ஓப்பன் பண்ணி பாருங்களேன், பார்வதி Kamrudin இந்த ரெண்டு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும். என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லா என்ன போட்டிருப்பாங்கன்னா, அதாவது என்னதான் விஜய் டிவி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாலும் மக்கள் வந்து அந்த நரேட்டிவ் மாத்தி எழுதிக்கிட்டு இருக்காங்க, தலையெழுத்தை மாத்தி எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த பீஸுங்க வந்து இது உளறிட்டு இருக்குங்க. எனக்கு விஷயம் என்னன்னா இதெல்லாம் ஓகே, பார்வதி இந்த ரேலி போகிறது, அதாவது ரேலியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அலமோதுது அப்படின்ற மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது அலமோதல மொத்தமாக அதே 50-60 தான் திருப்பி அங்கேயே வந்திருக்கு. அதை விட எண்ணிக்கை கம்மி தான் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. அதுலேயும் ஒரு ஆன்ட்டி இருக்காங்க, பார்வதி கூட சேர்ந்து இறங்கி ரோட்டில் ஆனாங்க. பின்னாடி கூட அந்த வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு ஆட்டம் போட்டாங்க பாருங்க. அவங்க ரொம்ப ஒரு தீவிரமான கன்னியா, இல்லை அதிகமாக பேமெண்ட் வாங்கினாங்களா, இல்லை கொடுத்த காசுக்கு மேலே கூவுறாண்டா கொய்யால அப்படின்ற கேட்டகரி என்னன்னு தெரியல. என்ன கூவுறாங்கன்றீங்க. ஐயோ பாரு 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 பாரு. எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஸ்டார் கூட இந்த அளவுக்கு வந்து கூவ மாட்டாங்க போல இருக்கு. இங்கே பார்வதி வந்து கூவுறாங்க. அப்படி அக்கா உள்ள என்ன கிழிச்சிட்டாங்கன்னு தெரியலையே இந்த அளவுக்கு. சரி ஓகே, ஏதோ ஒன்று அவங்கள வந்து அவங்க பண்ற டாக்ஸிக்கான சில விஷயங்கள், உள்ள பண்ண சில விஷயங்கள் மேபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. பட் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன்டா, இதை செலிப்ரேட் பண்றீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட ஆட்கள் அப்படின்ற. ஏன்னா உண்மை என்னன்னா பார்வதி உள்ள விளையாட கேம் ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு கேம் தான், ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து சொல்றாங்க, மற்றவங்க யூஸ் பண்ண வார்த்தைகளை ரொம்ப என்னை காயப்படுத்திச்சு, வெளியே போன்னு சொல்லதாகட்டும், கானா வினோத் வந்து இது கமருதீனுக்கு அட்வைஸ் பண்ணார்ல, அவ கூட மட்டும் சேராத, லைஃப் உருப்படாம போயிடும் அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப காயப்பட்டுச்சு, இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் இப்படின்ற வார்த்தையெல்லாம் பார்வதி மென்ஷன் பண்றாங்களே. பார்வதி யூஸ் பண்ண வார்த்தைகள்லாம் ரொம்ப பசியா இருக்கு. அவ கடக்கிற சனியை இந்த மாதிரி எக்கச்சக்கமாக லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். அதில் பீப் வார்த்தைகளும் நிறைய வரும். ஸோ அவ்வளோ வார்த்தைகளை இவங்க யூஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இங்கே மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்களாம். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புனிதமாக ஆட்டு வந்துட்டாங்க, மற்றவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று இந்த Kamrudin, ஆக்சுவலாக பார்வதியும் கமருதீனும் ஒரு சமயத்தில் வந்து இந்த ரெஸ்ட் ரூம் சைடில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்களே, அப்போ அந்த நாய் குலைச்சது பார்த்தீங்களா? இந்த இடத்துல நாய் குலைச்ச மேட்டர் இப்போ பெரிய டாப்பிக்காக மாறி இருக்கு. அதாவது இந்த இடத்துல Kamrudin பார்வதி இவங்க ரெண்டு பேரும் உள்ள போகும்போது தான் நாய் குலைச்சது. இதை வந்து சாண்ட்ரா காருக்குள்ள இருக்கும்போது கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் இது பண்ணும்போது அது நாய் எதுக்கு அப்போ குலைச்சது அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா Kamrudin இன்னும் ட்ரிகர் ஆயிருப்பான். ஸோ இந்த இடத்துல இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மீட்ல வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நாய் எதுக்கு குலைச்சது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லணும்? அது எங்களுக்கு தெரியலங்க, மேபி வேற ஏதாவது காரணத்துக்காக குலைச்சிருக்கலாம். இவன் வந்து Kamrudin வந்து ஏதோ சொல்ல வந்தாப்புல, சொல்ல வந்துட்டு திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டு, இல்லை அது எங்களோட பர்சனல், இது அதை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன்னோட பர்சனலை நீ என்ன பண்ணணும், உன் வீட்டில் போய் வச்சுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீ எங்கேயோ ரூம் போட்டு வச்சுக்கணும். அதை விட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ளே அவ்வளோ கேமரா முன்னாடி இருக்கிற வீட்டுக்குள்ளே வந்து நீ வச்சுனா நாய் குலைச்சதுன்னா கேள்வி கேட்க தான்டா செய்வாங்க, விளக்கண்ண அப்படின்ற மாதிரி நான் கேட்கல, ட்விட்டரில் ஃபுல்லாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி Kamrudin வந்து ஒரு விஷயத்தை கிளவராக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண கூட தெரியல. அது எங்கள் பர்சனல், அது எனக்கும் என்னோட உமன் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மை உமனுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ எங்களுக்குள்ளே அது இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அது உங்களுக்குள்ளே இல்லை Kamrudin. இவ்வளோ கேமரா இருக்கு, 100 கேமராவோ 150 கேமராவோ ஏதோ ஒரு கேமரா. ஸோ அத்தனை கேமரா இருக்க ஒரு வீட்டுக்குள்ளே பண்ணும்போது அந்த ஷோவே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை பார்க்குறது தான், நீங்கள் யாருன்றது எங்களுக்கு காமிக்கிறது தான். ஸோ அதை பார்க்கும்போது நீங்கள் என்ன வேலைகள் பண்ண போனீங்க, என்ன வேலைகள் எங்களுக்கு காமிச்சாங்க, அதை வந்து கேமராமேனை தான் இப்போ நம்ம திட்டணும். இப்போ Kamrudin சொல்லும் போது கிளியராக புரிஞ்சு போச்சு. அங்கே வந்து நாய் கோச்சு இதில் வேற சப்பக்கட்டு கட்டிட்டு இருந்தானுங்க இந்த பார்வதியோட சப்போர்ட்டர்ஸ் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் டீமும் வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து வெளியே படுத்ததுனால தான் நாய் குலைச்சுது. ஏன் Kamrudin இப்போ சொல்ல வேண்டியது தானே, நாய் வந்து நாங்கள் எல்லாம் வெளியே படுத்தாங்க அதனால தான் நாய் குலைச்சுதுன்னு எல்லாம் காரி துப்பிடுவாங்க. என்னன்னா அவரே ஒத்துக்கிட்டாப்ல. கிட்டத்தட்ட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் அவங்களுக்கும் நடந்த விஷயம் அதை நான் பர்சனலாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு. ஏன்னா அங்கே வந்து அங்கே வெளியே படுத்ததால் நாய் குலைக்கல, அங்கே நாய் குலைச்சது காரணம் இதுங்க ரெண்டும் உள்ள ஒன்று பண்ணதுனால தான் நாய் குலைச்சது. பட் பிக் பாஸ் கேமரா மேடம் பிக் பாஸ் டீமும் நம்மளை ரொம்ப ஏமாத்திட்டாங்க.
அதை வந்து கட் பண்ணி தூக்கி போட்டாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. ஆக்சுவலாக நீங்கள் பண்ணுறது மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு சமம். அதெல்லாம் வெளியே விட்டுருந்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸும் ஒழுங்கா இப்படி சுத்துமா? அதாவது இஷ்டத்துக்கு எப்படி எப்படியோ ஒரு கேம் ஆட்டாங்க. ஆடிட்டு வந்து ரெண்டு வெளியே வந்து ஒரு ஆட்டம் ஆடுறது இருக்குது. எப்பப்பாப்பா டேய், சத்தியமாக சொல்கிறேன், இது வரைக்கும் சீசன் 4 வின்னர் ஆரி இருக்கல, அவருக்கு தான் அதிகப்படியான ஓட்டுகள் வந்தது, பயங்கரமான சப்போர்ட் எல்லாமே வந்தது. அந்த மனுஷன் கூட இதெல்லாம் பண்ணலடா, அந்த மனுஷன் கூட இதெல்லாம் பண்ணலடா, சத்தியமாக ஒன்று பண்ணலடா. அதே மாதிரி இந்த போதனா பூதனா யார் அது, அது இது கமருதீனோட ஃப்ரெண்டு, அவருக்கு ஒரே குறிக்கோள் பார்வதி கமருதீனை சேர்த்து வைக்கிறதா போல இருக்கேன். நல்ல வேலை பார்க்குறாப்புலங்க. எனக்கு சத்தியமாக அதான் பார்த்து சொல்ல தோணுது. ட்விட்டர் ஃபுல்லாக பார்க்குறேன், அவருக்கு வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எடுத்த கொள்கையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருக்காரு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பார்வதிக்கும் சரி கமருதீனுக்கும் சரி, ஆக்சுவலாக Kamrudin மேலே ஒரு நெகட்டிவ் தாட் இல்லை, ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன பரிதாபம் தான் பட்டாங்க. அவன் காலில் விழுந்ததுனால பரிதாபப்பட்டாங்க, சரி என் பாவண்டான் அப்படின்ற மாதிரி தான் ஓரளவுக்கு எல்லாம் ஒரு தாட் மாறிச்சு. காணவனத்தை வந்து ஏன்னா கமருதீனுக்காக ஃபீல் பண்ணி உள்ள ஒருத்தர் அழுதார் அப்படின்னும் போது எல்லாருக்கும் பெர்ஸ்பெக்டிவ் மாறிச்சு, அவன் வந்து ஃபீல் பண்ணிட்டு போனானே அப்படின்ற மாதிரி. பார்வதி மேலே அந்த பெர்ஸ்பெக்டிவ் மாறவே இல்லை. அவங்கள பொறுத்து பார்வதி மேலே மக்கள் வந்து ஹேட்ரேட்ல தான் இருந்தாங்க, அது ஃபுல்லாக ஹேட்ரேட் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு வந்து ரொம்ப இல்லாத அழிச்சாட்டையெல்லாம் பண்ணுச்சு, வெளியே போனது கரெக்ட் தான். அதாவது எந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா நியாயம் இல்லாமல் இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விடுறது, எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணி இப்படி ஒரு கேம் வந்து பயங்கரமாக ஆடிட்டு இருந்தாங்க. அதுவும் அவங்க யூஸ் பண்ணதில் ரொம்ப எப்படி சொல்ல ரொம்ப லோ லெவலில் போய் ஒரு கேம் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கார் டாஸ்க்கில் அவங்க பண்ணதெல்லாம் ரொம்ப அதுக்கும் மேலே ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக போச்சுன்னு வச்சுக்கோங்க, தள்ளி விடுது. இதனால தான் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்தாங்க. ஸோ இந்த ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க மேலே இந்த ஹேட்ரேட் அப்படியே தான் இருந்தது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. ஓகே பார்வதி இவங்க தான் ரியல் வின்னர், இவங்களுக்கு பாருங்க மக்கள் எப்படி எப்படி ஏகோபித்த ஆதரவு வந்து பார்வதி கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லாம் பாருங்க, பார்த்து கதறுங்கடா ஹேட்டர்ஸ், பார்த்து கதறுங்களா ஹேட்டர்ஸ் இல்லை. டேய் உங்களுக்கு இருக்கிறது மொத்த பேர் ஹேட்டர்ஸ் தான்டா. அங்கே வந்து எது சொல்றது, காசு கொத்து கூட்டு போன ஒரு 50-60 பேர் தானே உங்களுக்கு சொந்தம், மற்றபடி ஹேட்டர்ஸ் தான்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன ஒரு அலப்பறடா எப்பா. இதில் வேற என்னடா பெரிய டைட்டில் வின்னர், ஏதோ வந்துட்டாங்க போடா ரியல் வின்னர். அதான் டைலாக் எழுதுறதும் இந்த எடிட்ஸை போடுறதும் இதில் மட்டும் உங்களை அடிச்சுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதை பற்றி நானும் சரி ஓகே என்ன ஏதோ பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டு விட்டுலான்னு பார்த்தா இவனுங்க ரொம்ப அழிச்சட்டியம் பண்ணுறாங்க. என்னங்க இது அப்பட்டமாக தெரியுது இவனுங்க நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுறானுங்கன்னு. அவனுங்க செட் பண்ண செட் பண்ண உடைக்க வேண்டியது நம்ம கடமை அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்தவரைக்கும் சொல்ல தோணுது. எவ்வளோ ஈஸியாக மக்களை ஏமாத்தலன்னு நினைக்கிறீங்களா? ஒரு டீமை கையில் வச்சுக்கிட்டு ஒரு 50 பேரை கையில் வச்சுட்டு இருந்தா எல்லா இடத்துக்கும் அந்த 50 பேரை கூட்டு போய் கூட்டு போய் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.